வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். வந்தார்கள் வென்றார்கள் அத்தியாயம் 42. தாஜ்மஹாலை அமைப்பதற்கென யமுனை கரையில் ஒரு அழகான இடம் மன்னரால் தேர்ந்தெடுக்கப்பட்டது. அங்கே இருந்த மிகப்பெரிய தோட்டம் ராஜபுத்திர மன்னர் ஜெய்சிங்கிற்கு சொந்தமானது. அந்த தோட்டத்தை கல்லறைக்காக வாங்க விரும்பினார் சக்கரவர்த்தி. முதலில் 2 கோடி ரூபாய் விலையாக தர நினைத்த பாதுஷா, பணமாக தந்தால் நண்பர் ஜெய்சிங் தர்ம சங்கடப்படுவாரோ என்று எண்ணி 4 அழகான அரண்மனைகளை ஜெய்சிங்குக்கு தந்து தோட்டத்தை பண்டமாற்றம் செய்து கொண்டார். உடனே ராஜவேகத்தில் பணிகள் தொடங்கின. சில நாட்களுக்குள் 20,000 வேலையாட்கள் வந்திறங்கினார்கள். கூடவே தேர்ந்த சிற்பிகள், கட்டடக்கலை கலைஞர்கள் மற்றும் தோட்டக்கலை நிபுணர்கள். தாஜ்மஹாலுக்கு வரைபடம் தயாரித்து தந்தவர் யார்? வெனிஸ் நகர பொற்கொல்லர் மற்றும் சிற்பியான வெரோனியோ, துருக்கிய கட்டடக்கலை கலைஞர் உஸ்தாத் இசா அஃபாண்டி, லாகூரைச் சேர்ந்த உஸ்தாத் அகமது என்று ஆளுக்கு ஒரு பெயரை சொன்னாலும் தாஜ்மஹால் தனிப்பட்ட ஒருவரால் கற்பனை செய்யப்படவில்லை என்பதே உண்மை. ஷாஜஹானின் மனதில் பனிப்படலமாக இருந்த அந்த கல்லறைக்கு வடிவம் தந்தது உண்மையில் பல மேதைகளின் கூட்டு முயற்சியே. ஆனால் ஒவ்வொரு டிசைனையும் நேரடியாக பார்த்து ஓகே சொன்னார் ஷாஜஹான் என்பது உண்மை. கல்லறையாக மட்டுமல்ல, ஏராளமான மக்கள் வருகை தரும் ஒரு புனித இடமாகவும் தாஜ்மஹால் அமைய வேண்டும் என்று விரும்பினார் ஷாஜஹான். அதற்கேற்ப தோட்டம், தங்குமிடங்கள், இசை மேடைகள், கடைவீதி போன்ற எல்லா வசதிகளையும் உருவாக்க ஆணையிட்டார். மொகலாய ஆட்சி காலத்தில் முஸ்லிம்கள் மட்டுமே தாஜ்மஹாலில் அனுமதிக்கப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. 1632இல் வேலை துவங்கி தாஜ்மஹால் கட்டி முடிக்க 20 ஆண்டுகள் பிடித்தன. வெளிப்புறத்தில் சிறு சிறு வேலைகள் 1653 வரை தொடர்ந்தது. வெளிப்புற வாயிலுக்குள் நுழைந்தவுடன் தொலைவில் தெரியும் தாஜ்மஹாலை பார்த்தால் இவ்வளவு சிறியதா என்று கேட்க தோன்றும். போக போக பெரிதாகிக் கொண்டே போய் மிக அருகில் சென்று அண்ணாந்து பார்த்தால் கூரை தெரியாத அளவிற்கு விஸ்வரூபம் எடுக்க வேண்டும் என்கிற ரீதியில் திட்டப்படி கட்டப்பட்டது தாஜ்மஹால். தாஜ்மஹாலை சுற்றி 42 மீட்டர் உயரத்திற்கு நிமிர்ந்து நிற்கும் 4 மினார்களையும் லேசாக வெளிப்புறமாக சாய்த்து கட்டினார்கள் கட்டிடக்கலை வல்லுநர்கள். அதாவது ஏதேனும் விபத்தில் அவை விழ நேர்ந்தாலும் தாஜ்மஹால் மீது விழாது. மஹாலின் வெளிப்புற கதவுகள் மீதும் சுவர்கள் மீதும் பதிக்க இந்தியாவை தவிர ரஷ்யா, திபெத், பாரசீகம் என்று பல நாடுகளிலிருந்து வைரம், வைடூரியம், நீலம், கோமேதகம், முத்து, பவளம் என்று வரவழைக்கப்பட்டு ஒன்று விடாமல் பயன்படுத்தினார்கள். பிற்பாடு ஆங்கிலேயர் ஆட்சியில் அதிகாரிகள் அவற்றை சுரண்டி எடுத்து சூறையாடியது வேறு விஷயம்.
கல்லறையை சுற்றிலும் சுவர்களில் புனித குர்ஆனிலிருந்து தேர்ந்தெடுத்த பகுதிகளை எழுத்தோவியமாக செதுக்குவதில் உலகிலேயே திறமை வாய்ந்தவரை அழைத்து வாருங்கள் என்று ஷாஜஹான் ஆணையிட, பாரசீகத்திலிருந்து அமானாத்கான் என்ற கலைஞர் பெயர் சிபாரிசு செய்யப்பட்டது. அந்த மேதையே, நான் எங்கு எதில் என் கலைத்திறனை காட்டினாலும் கீழே என் கையெழுத்தை போட்டு செதுக்கிக் கொள்வது வழக்கம். அதற்கு அனுமதித்தால் தான் வர முடியும் என்று பதில் அனுப்பினார். ஷாஜஹானும் ஒப்புக்கொண்டார். இன்றைக்கும் தாஜ்மஹாலில் செதுக்கப்பட்டிருக்கும் ஒரே கையெழுத்து அந்த கலைஞருடையதுதான். தாஜ்மஹால் பற்றி ஷாஜஹான் சுருக்கமாக எழுதி வைத்த குறிப்பு: இந்த கல்லறையை கற்பனை செய்தவர் எப்படி பூமியில் பிறந்தவராக இருக்க முடியும்? சொர்க்கத்திலிருந்து வந்து சேர்ந்து இதற்கான வரைபடம் என்பதற்கு சாட்சியம் தேவையா? அற்புதமான தெய்வீகமான இந்த கல்லறை பிற்பாடு வந்த சில பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களுக்கு பொறாமையை தந்தது. லார்டு வில்லியம் பென்டிக் என்பவர் தாஜ்மஹாலை இடித்து விடலாம் என்று யோசனை சொன்னார். இதை கேட்டு மற்ற ஆங்கிலேய பிரபுக்களோ திகைத்து போனார்கள். பிறகு ஒவ்வொரு கல்லாக அகற்றி கப்பலில் ஏற்றி இங்கிலாந்திற்கு அனுப்பலாம். அங்கே ஒரு பெரும் தோட்டத்தில் மீண்டும் பொருத்தி கொண்டு கண்காட்சியாக வைக்கலாம் என்று ஆங்கிலேயர்கள் ஆலோசித்தார்கள். நல்ல வேளையாக கலையுள்ளம் கொண்ட வைஸ்ராய் கர்ஷன் பிரபு மேற்கண்ட அபத்தமான யோசனைகளையெல்லாம் நிராகரித்து தாஜ்மஹாலை நல்ல முறையில் பராமரிக்க ஏற்பாடுகள் செய்து அதற்காக சட்டமியற்ற வழி செய்தார். கூடவே கெய்ரோவிலிருந்து பெரிய அழகான தொங்கும் பித்தளை விளக்கு ஒன்றை தன் காணிக்கையாக வாங்கி கொண்டு வந்து ஷாஜஹான் மும்தாஜ் ஜோடி கல்லறைக்கு மேலே தொங்கவும் விட்டார். அற்புதத்திற்கும் கச்சிதத்திற்கும் மறுபெயரான தாஜ்மஹாலில் எசகு பிசகாக நெருக்கி அடித்து கொண்டு ஒரு மூலையில் இருப்பது அதை கட்டிய மாமன்னர் ஷாஜஹானுடைய கல்லறை மட்டுமே என்பது விசித்திரமான விஷயம். ஏன் அப்படி? அதன் பின்னணியிலும் ஒரு சோகம் உண்டு. நன்றி. அடுத்த காணொளியில் சந்திப்போம்.